வணக்கம் அன்பானவர்களே, இது உங்கள் தமிழ் நாவல் ஒலி. நாவல்கள் ஒலி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. செல்வி shivani selvam அவர்கள் எழுதிய kadhalatrupatai, அத்தியாயம் 21. நீங்களே சொல்லுங்கம்மா இவன்கிட்ட என்றபடியே ராசாத்தியுடன் வந்த பிரேமா குரோட்டன்ஸ்களுக்கு அருகே காப்பி கோப்பையை தண்ணீர் வாளிக்குள் போட்டுவிட்டு அதையே அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தவனை நெருங்கி, என்னடா இனி என் கையால எதுவுமே வாங்கி குடிக்க கூடாதுங்கிற கொள்கையில் இருக்கியா? ரொம்ப சந்தோஷம். இனி எல்லாத்தையும் உன் பொண்டாட்டி கையாலேயே வாங்கி குடி என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே, ஏன்யா தாயை விட்டுட்டு போன? நீ போன நாள்ல இருந்து புள்ள முகமே அசந்து போச்சியா. நீ டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனப்ப கூட அந்த பையன் நலங்கிலையும் அவன் பொண்டாட்டியும் அந்த குதி குதிச்சாவ. அப்புறம் நான் தான் அவியலை ஏசி அடக்கி வச்சேன். பாவம் ஏ தாயி, இனி உன் கூடவே கூட்டிட்டு போயிடியா என்று சொல்லவும் இன்னும் அதிர்ச்சியிலிருந்து வெளிவராதிருந்தவன், உங்க மருமக பூங்குழலி எந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து காணாம போனாங்க பாட்டி என்றான் சித்த பிரமை பிடித்தவன் போல. அதில் பிரேமாவை பார்த்த ராசாத்தி, அவங்க என்ன சொல்றாங்க, நீ என்னடா கேட்டுக்கிட்டு இருக்க மா என்று சொல்லென்று வந்த கோபத்தில் கத்தியவன், நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? நீங்க சொல்லுங்க பாட்டி, எந்த ஹாஸ்பிட்டல்ல என்று அவரிடம் திரும்பினான். தன்னிடமும் அது போலவே கத்தி விடுவானோ என பயந்து போன ராசாத்தி, சிங்கநேரி ஆஸ்பத்திரியா என்றார். ஓ, ஒண்ணுமில்ல பாட்டி, திடீர்னு அவங்க எங்கிருந்து காணாம போனாங்கிற டவுட் வந்துருச்சு, அதான் கேட்டேன் என்றவன், மா உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணுமா? கை தவறி காப்பி கொட்டுனதுக்கெல்லாம் பெருசா பேசிக்கிட்டு இருக்கீங்க. நாளைக்கு நான் என் ஃப்ரெண்டு கௌதமோட என் பழைய ஃப்ரெண்டு கிருஷ்ணாவோட மேரேஜுக்கு போறேன். திரும்பி வர 2 நாள் ஆகும். சண்டை போட ஆள் இல்லாம அல்லாட போறீங்க பாருங்க என்றபடியே அறைக்குள் செல்ல எத்தனிக்க, டேய் உன் மனசுல நீ என்னதான்டா நினைச்சுக்கிட்டு இருக்க? ஒருத்திக்கு தாலிய கட்டி 5 வருஷம் ஒதுக்கி வச்சுட்டு இப்ப அவ முகத்தை பார்த்தாலும் பேச மாட்டேங்கிற. என்னவோ அந்த கௌதம் பையலுக்கு தான் நீ தாலி கட்டின மாதிரி அவன் கூடவே சுத்திக்கிட்டு திரியிற. இது குடும்பமா என்ன நினைச்ச? எதிர்த்து கேள்வி கேட்டா நான் உனக்கு பொல்லாதவள தெரியறேனா? முடிவா உன் பதில் என்னன்னு சொல்லிட்டு போயிடுடா. இல்ல நான் அவளை கனடா கூட்டிட்டு போன அப்புறமும் நீ இந்த மாதிரி தான் உன் இஷ்டத்துக்கு சுத்திக்கிட்டு திரிவேனா நல்லா இருக்காது சொல்லிவிட்டேன். ஆமா, இப்ப என்ன என் முடிவை சொல்லணும், சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த என் ஜென்மத்துக்கும் நற்றிணை தான் என் பொண்டாட்டி, போதுமா? வேற யாரும் வர முடியாது. அதுக்காக இவ்வளவு நாள் அவளை ஏன் நான் பிரிஞ்சு இருந்தேன்னெல்லாம் கேட்டு இன்னொரு பிரச்சனையை கிளப்பாதீங்கம்மா பிளீஸ் என்று விட்டு திரும்ப பால்கனி கதவின் அருகே உள்ளுக்குள் ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன் என்று பாடல் ஓட நின்றிருந்தாள் நற்றிணை. அவள் தோளில் கை வைத்து தள்ளி நிறுத்தியவன் உள்ளே சென்றான். அதற்குள் இங்கு பெண்கள் மூவரும் கூடி நின்று ஒருவரை ஒருவர் சந்தோஷத்தில் கட்டி அணைத்துக் கொண்டனர். வெளியூர் கிளம்ப தன் போனுடனே பாத்ரூமுக்குள் நுழைந்த நச்சினார்க்கினியன் உடனே கௌதமிற்கு அழைப்பு விடுத்து, டேய், ஒரு 2 நாள் நம்ம வெளியூர் போறோம். நான் கார் எடுத்துட்டு இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ்ல உங்க வீட்டுக்கு வந்துருவேன். நீ எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு ரெடி ஆயிரு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் என்றதுமே தலையும் புரியாமல் வாலும் புரியாமல், டேய் நான் குடும்பஸ்தண்டா என்று அலறினான் கௌதம். இப்ப நான் என்ன உன்னை கோவாக்கு கூட்டிட்டு போய் கூத்தடிக்கிறதுக்காக கூப்பிடுறேன்? முக்கியமான ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்காக சிங்கநேரி ஊருக்கு தாண்டா கூப்பிடுறேன். உன் வீட்டுல என்னவாவது சொல்லிட்டு வந்துரு என்றதும் அவனின் அவசரம் உணர்ந்த கௌதம், டேய் காலையில தாண்டா வீட்டுக்கு வந்தேன், இப்படி திடுதுப்புன்னு கூப்பிடுறியடா. சரி, நான் பிரீத்தியையும் ஜானுவையும் எங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு அங்க ஸ்ட்ரீட் எண்ட்ல வந்து நின்னு போன் பண்றேன், நீ வந்துரு என்றதுமே தான் கூப்பிட்டதும் தனக்காக ஓடி வருபவனை நினைத்து நண்பேண்டா என்று உள்ளுக்குள் பெருமைப்பட்டு கொண்டான் நச்சினார்க்கினியன். கௌதமிடம் பேசிய பின் 10 நிமிடத்தில் இடுப்பில் கட்டிய துண்டுடன் கைகளால் தன் ஈர முடியை உதறியவாறே வெளியே வந்தவனை பார்த்ததும் தன் துணிகளை வார்ரோப்பில் மடித்து வைத்துக் கொண்டிருந்த நற்றிணை அவனுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட மனமின்றி வெளியே செல்ல எத்தனிக்க அவளை கையை பிடித்து தடுத்தவன் கட்டிலில் வந்து அமரச் செய்தான். பின் தானும் அவள் அருகில் வந்து அமர்ந்து கொண்டவன் குனிந்து தன் கைகளை கோர்த்து பிரித்தபடியே இருக்க அவளின் விழிகளோ அவன் நெஞ்சில் உரிமையாய் வழிந்தோடிய அந்த ஒற்றை நீர்த்துளியிலேயே நிலைத்திருந்தது. அவள் பார்க்கும் இடத்தை தானும் தன் கடைக்கண்ணால் பார்த்தவனின் மனம் ஒருவித பரவசத்தில் துள்ளி குதித்தது. பின் அவள் புறம் நேராக திரும்பி அமர்ந்து, சோ காலையில நீ என்ன சொல்ல வந்த என்று கண்களை மூடி நெற்றியில் தட்டி நினைவு கூர்ந்தான். என்கிட்டயா பேசுறீங்க என்பது போலவே அலங்கம் அலங்கம் முழித்தாள் அவள். உன்கிட்டதான் என்றானவன் விழி திறந்து. அதில் குனிந்த வாக்கிலேயே அமர்ந்திருந்தவள், நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டதுக்கு சாரி என்றாள் தன் தவறு உணர்ந்து. நற்றிணை, இதுவரை உன் மேல எந்த தப்பும் இல்ல. சோ நீ என்கிட்ட எந்த மன்னிப்பும் கேட்க தேவையும் இல்ல. உன் மேல தப்புனா அது நீ உன் அப்பா அம்மா கம்பல்சன்ல என்னை கட்டிக்கிட்டதும் நான் உன்னை விட்டு போன மறுவாரமே கனடா வந்து ஏண்டா என்னை விட்டு போனேன்னு என் சட்டையை பிடிச்சு கேட்காததும் தான் என்றதும் திகைத்து போனவள், உங்களை எங்க அம்மா அப்பா கம்பல்சன்ல தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்ல மணமேடையை விட்டு ஏன் நீ எந்திரிக்கலன்னு கேட்டு உங்களை நான் விரும்பி கட்டிக்கிட்டதா தானே சந்தேகப்பட்டீங்க நீங்க என்று இமை தட்டினாள். அது சும்மா.
நீ என்ன விரும்பலைன்னு எனக்கு தெரியும். உனக்கு தான் என்னை பார்த்தாலே ஏதோ ராட்சசனை கண்ட மாதிரி இருக்குமே. அப்புறம் எப்படி நீயா வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிப்ப? சொல்லு, என்ன சொல்லி உங்க அப்பா உன்னை மிரட்டினாரு? தூக்கு கயிறா இல்ல விஷமா? அருவா. அருவாவா? ஆமா அருவாதான். உங்களை கட்டிக்கலைன்னா என்னை கொன்னுடுவேன்னு சொன்னாரு. என் மான மரியாதைய நீயாவது காப்பாத்துறேன்னு சொன்னாரு. அடி பாவி, அப்போ உயிர் பயத்துலதான் என்ன கட்டிக்கிட்டியா என்றவனின் அலறலில் தன் கடைவாய்க்குள் சிரிப்பை பதுக்கினாள் நற்றிணை. பின் சிரிப்பை தொலைத்து வருத்தம் மீண்டவளாய், நீங்க போன ஒரு வாரமும் உங்க மேல எனக்கு அம்புட்டு கோபம். பின்ன பாட்டி தான் அது இதுன்னு சொல்லி என்னை சமாதானப்படுத்தினாங்க. அப்புறம் அத்தை அந்த வேலட் பத்தி சொன்னதும் அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த பிஎம் ரிப்போர்ட் பார்த்ததும் தான் நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன்னு எனக்கே புரிஞ்சது. மறு நிமிஷமே நானும் அங்க கனடா கிளம்பி வரலான்னு தான் நினைச்சேன். ஆனா அப்பா தான் நீங்களா வந்து கூட்டிட்டு போற வரைக்கும் அங்க போக கூடாதுன்னு சொல்லிட்டாரு. நானும் அத்தை மூலமா உங்க கூட பேசுறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணேன். ஆனா நீங்க தான் என் கூட பேசவே இல்லை. அப்பெல்லாம் எப்படி அழுக வரும் தெரியுமா? அழுக சத்தம் வெளியில கேட்க கூடாதுன்னு பயந்து ரூமை சாத்திக்கிட்டே அழுவேன். அந்த சமயம் எல்லாம் வீட்டுல அப்பாவும் அம்மாவும் குசு குசுன்னு கேலி பேசி சிரிச்சா கூட அப்படி இருக்கும். சின்ன பிள்ளையாவே இருந்திருக்கலாமோன்னு தோணும். என் தவிப்ப வெளியில யார்கிட்டையும் சொல்லவும் முடியாது. சொன்னாலும் சரியா புரிஞ்சுக்குவாங்களான்னு தெரியாது. ரொம்பவே கஷ்டம். அப்படியே செத்து போயிடலாம் போல இருக்கும். செல்லத்தாய் பாட்டி தான் இங்க வான்னு கூட்டிட்டு போய் மனசை போட்டு குழப்பிக்காதன்னு ஆறுதல் சொல்லுவாங்க. ஒரு கட்டத்துல அவங்களும் இருந்து போக அப்பதான் இங்க துஷ்டி கேட்க அத்தையும் மாமாவும் வந்தாங்க. கூடவே என்னையோ அழைச்சிட்டு போறதாவும் அப்பா கிட்ட கேட்டாங்க. ஆனா அப்பா தான் அம்மாவுக்கு உடம்பு முடியாம கிடக்கு, இப்ப போக வேணான்னு சொல்லி தடுத்துட்டாங்க. இல்லைன்னா 4 வருஷத்துக்கு முன்னாடியே அங்க நான் வந்திருப்பேன் என்றவள் சொல்லவும், 3 வயசுல ஒரு குழந்தையும் இருந்திருக்கும் என்று தானாகவே ஒரு பெருமூச்சு வெளிப்பட்டது நச்சினார்க்கினியனிடம். ஆனா அப்படி நான் வர முடியாத மாதிரி அந்த நேரம் தான் நீங்க டைவர்ஸ் நோட்டீஸும் அனுப்புனீங்க. அதுல உங்க மேல இருந்த என்னோட கொஞ்ச நெஞ்ச நம்பிக்கையும் சுக்கு நூறா உடைஞ்சு போச்சு. மனசு பூரா நீங்க எனக்கு டைவர்ஸ் கொடுக்க போறீங்க அப்படிங்கறத விட வேறு யாரையோ அடுத்த கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அப்படிங்கிற சந்தேகம்தான் வலுத்து கிடந்துச்சு என்று முகம் மூடி கேவிய நற்றிணை பின் கையில் இருந்த தன் சிவந்த முகத்தை எடுத்து, கோபம் வருதா என் மேல? முதல்ல தேம்பாவணி, அடுத்து நட்சத்திரா, அதுக்கப்புறம் தானே நானு, அடுத்து இன்னொரு பொண்ணுன்னு நான் நினைச்சதுல என்ன தப்பு இருக்கு? அதான் அங்க உங்களை தேடி வரல என்று துணிவாய் அவன் முகத்தை பார்த்து சொன்னாள். அதில் ஒரு முடிவோடு கட்டிலில் இருந்து எழுந்தவன், சோ டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணியும் இந்த 3 வருஷத்துல எந்த பொண்ணையும் நான் எட்டி பார்க்கலங்கிற என் அம்மாவோட சர்டிபிகேட்ல தான் நீ இப்ப என் கூட சேர்ந்து வாழ வந்திருக்க, ரைட்? நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அந்த பயந்த சுபாவ விளையாட்டு பொண்ணு நற்றிணை நீ இல்லைன்னு எனக்கு நல்லாவே புரியுது. வயசும் 24 ஆகுதுல்ல இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. நான் நட்சத்திரவை மேரேஜ் பண்ணிக்க கேட்டதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் ஜோ இல்ல என் பேரண்ட்ஸ். ரொம்ப நாளா நான் தேம்பாவணியால பைத்தியமா கிடந்ததை பார்த்துட்டு எங்களுக்காகவாவது நீ மேரேஜ் பண்ணிக்க கூடாதா இனியான்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காகத்தான் உங்க அக்காவை கேட்டேன். Then second reason, எனக்காக தான் தற்கொலை பண்ணிக்க ட்ரை பண்ணினதா உன் அக்கா நட்சத்திரா சொன்ன போய் அதுல அவன் மேல ஒரு அனுதாபம் உண்டாயிடுச்சு. ஸோ இந்த 2 ரீசனுக்காகத்தான் நான் என்னையே நானே மாத்திக்கிட்டு உங்க எல்லார்கிட்டையும் இயல்பா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டது. இன்ஃபேக்ட் தேம்பாவணின்னு ஒரு சாப்டர் இனி என் லைஃப்ல கிடையவே கிடையாதுன்னு தான் அந்த மூக்குத்தி டப்பாவை கூட என் வைஃபா வரப்போறவளுக்கு தான் கொடுக்கணும்னு நட்சத்திராவுக்கு கொடுக்க வந்தது. பட் விதி உன்கிட்ட கொடுக்கற மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் ஒன் மோர் திங், நீ தேம்பாவணி மாதிரி இருக்கிறதுனால ஒன்றும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கல. அந்நேரம் எனக்குள்ள தோணுன ஒண்ணு. பிளஸ் சுரேஷ் கிட்ட நான் உன் மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணி காட்டுறேன் பாருடான்னு நான் விட்ட சவால், அவ்வளவுதான். பிடிச்சோ பிடிக்காமலோ என் கையை பிடிச்ச உன் லைஃபை நான் ஏன் வேஸ்ட் பண்ணணுங்கிற தாட்ல தான் அன்னைக்கு நான் உன்னை தொட்டது. பட் என் அம்மாவுல இருந்து உன்னை வர யாருமே என்னை புரிஞ்சுக்கல. நான் எதையுமே டேக் it easy பாலிசியாவே எடுத்துக்குவேன்னு உங்க எல்லாருக்கும் நினைப்பு. அதான் நீ நான் இன்னொரு மேரேஜ் பண்ணிக்குவேன்னு நினைச்சிருக்க. என் அம்மா என்கிட்ட இன்னொரு மேரேஜ் பத்தி பேசி பதம் பார்த்துருக்காங்க. டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்தேன்னு சொல்றல நீயே? எஸ், கொடுத்தேன் தான். Because of your village rituals. கண்டிப்பா அவங்க உன்னை பேசிய நோகடிப்பாங்கன்னு தெரியும். ஸோ அதுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைக்கத்தான் இனி உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்ல டிவோர்ஸ் கொடுக்க நினைச்சேன். அது ஒன்றும் எனக்கு அப்போ தப்பா தெரியல. தென் இந்த 5 வருஷத்துல ஒரு நொடி கூட நான் உன்னை நினைக்கலையான்னா உன்னோடு நான் இருந்த ஒவ்வொரு மணித்துளியும் மரண படுக்கையிலும் மறக்க முடியாது கண்மணியேன்னு 10 பக்க வசனம் பேசி உன் மீதான என் ஞாபகங்களை எல்லாம் உன்கிட்ட கொட்டணும் தான் எனக்கும் ஆசை நற்றிணை. இதோ இதோ இந்த வாண்டெக் ஸ்டைல் தாடி கூட உனக்காக தான் வளர்த்தேன்னு கத்தி சொல்லணும்னு ஆசை. ஆனா நீ தான் நம்புவியான்னு தெரியல. இப்ப கூட ஒரு விஷயம் கவனிச்சியா? அதான் நயன்தாரா எப்படி நற்றிணையாச்சுன்னு இதையெல்லாம் நீ யோசிக்கலேனா என்றபடியே வார்ட்ரோப்பை நோக்கி நகர்ந்தவனை பார்த்த நற்றிணை வாயடைத்து போய் நிற்க, டேய் மூச்சு வாங்கிக்கோடா, ஒரு புள்ளைய கவுக்க எந்த அளவுக்கு பிட்டு பிட்டா போட்டு தாக்குறடா என்று கவுண்டர் கொடுத்தது ஜோனோ. அவள் பார்த்து கொண்டே நிற்க அவன் ஒரு பேக்கில் தன் உடைகள் 2 செட்டை எடுத்து வைக்கலானான். அவள் யோசிக்க அந்த 2 நாள் பிரிவு போதுமானதாக இருக்கும் என்று எண்ணினான் அவன். ஆனால் அவளின் மனநிலையோ வேறு விதமாய் இருந்தது. அவனின் இந்த செயல் அவளுக்கு 5 வருடங்களுக்கு முன்பு நடந்த நிகழ்வை ஞாபகப்படுத்தியது. கண்ணில் தேங்கி நின்ற நீர் அவன் உருவம் மறைக்க, மறுபடியும் என்னை விட்டு போறீங்களா என்றாள். சோகம் ததும்பிய அக்குரல் அவன் காதுக்குள் நுழைந்து நெஞ்சை பிசைந்து மூளையிடம் வேறொரு கட்டளையை பிறப்பிக்க ஒரே எட்டில் அவளை சமைத்து இறுக்கி அணைத்துக் கொண்டான் கிணிகன். அவள் எதிர்பார்த்த பதிலை அவன் அணைப்பின் இறுக்கம் தந்தது அவளுக்கு.
சற்று நேரத்தில் முதுகில் பதிந்த அவள் நகக்கண்களும் நெஞ்சில் இறங்கிய முகக்கண்களும் அவள் அணைப்பில் நானா இல்லை என் அணைப்பில் அவளா என்ற சந்தேகத்தை விதைத்தது அவனுக்குள். முன்பு நீர்த்துளி ஓடிய அவன் மார்பில் இப்பொழுது அவளின் கண்ணீர் துளிகள் ஓடியது. ஆண்மகன் அளவிட்டான் அவளை இனி அளவே விடக்கூடாது எனும் நோக்கில். அப்போ ஜோனோ என்று அபத்தமாய் ஒரு கேள்வி நம்மை போலவே அவன் மூளையிலும் உதயமானது. அதற்கு நான் உறுதியை எடுத்த முடிவு இது, இனி வாழ்வும் சாவும் என்னவளோடுதான் என்று ஸ்திரமாய் சொல்லி அவளின் கூந்தலின் ஆழம் காண புறப்பட்டான் விரல்களால். அவனின் இப்பதிலில் வழியில் வழிகள் பலவற்றை சுமந்து நின்ற ஜோனோவிற்கு மனதில் சுளிரென்று ஒரு வழி பரவியது. மனம் ஒன்றியவர்களின் வலிமையான அணைப்பில் பற்றி எரிய துவங்கியது மோகத்தி. தவம் இருந்தேன் நின் அன்பு தழுவலுக்காய், ஆசை முத்தத்திற்காய், என் தேகம் மலையும் நின் கேசத்திற்காய், குறும்பு பார்வைக்காய், சட்டென்று சாயும் செவிக்காய், நெற்றி தீண்டும் சுவாசத்திற்காய், செல்ல கொஞ்சலுக்காய், ஸ்லேடை பேச்சுக்காய், கன்னம் குத்தும் கூந்தல் குழந்தைக்காய், அடைக்கலம் தரும் மார்பிக்காய், கதகதப்பு கை குழுக்களுக்காய், அள்ளும் கொடைக்கரங்களுக்காய், என் கூந்தல் அலையும் விரலுக்காய், விரலில் சொடுக்கெடுக்கும் நேசத்திற்காய், நெருங்காமல் நெருங்கும் பாதத்திற்காய், மொத்தமாய் உனக்காய்.
இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. இந்த அத்தியாயத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் தான் என்னுடைய இந்த முயற்சிக்கு உற்சாகத்தையும் பலத்தையும் சேர்க்கும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில்.